UngalManathoduNaan KavithaBalaraman. வணக்கம். இன்றைய தலைப்பு புதிய ஆண்டின் மகத்துவம். அன்பு தோழர்களே, புதிய ஆண்டின் மகத்துவம் என்கிற இந்த தலைப்பு ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க முடிகிறது. எல்லோருமே கோலாகலமாக இன்றைய ஆங்கில புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடி முடித்திருக்கிறோம். இந்த புத்தாண்டு குதூகலம் இந்த ஒரு நாளைக்கு மட்டும்தானா? ஏன் 365 நாட்களும் புத்தாண்டாக இல்லை? காரணம் நிறைய குறிப்புகளை சொல்லப் போகிறேன். நமக்கு ஒரு புத்தகம் பிடிக்கும் அப்படின்னா அந்த புத்தகத்தை எடுத்து படிப்போம், அந்த பக்கங்களை திருப்பி பார்ப்போம். பிடித்தால் முழுவதும் புத்தகத்தை படித்து முடிப்போம். பிடிக்கவில்லை என்றால் அந்த புத்தகத்தை ஓரமாக வைத்துவிட்டு இன்னொரு புத்தகத்தை எடுத்து படிப்போம். இப்படியாகத்தான் வாழ்க்கையிலேயும் புத்தகம் போல புரட்டி புரட்டி பார்த்து வாழ்க்கையை வாழ்வதும், சுவாரஸ்யமாக வாழ்க்கையை நடத்துவதும், முழுமையாக வாழ்க்கையை புத்தகம் போல் படித்து முடிப்பதும் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக கையாள்கிறார்கள். புதிய ஆண்டின் மகத்துவம் என்கிற இந்த தலைப்பில் நாம் தெரிந்து கொள்வது, நாம் புத்தகத்தை முழுவதுமாக படிக்க இருக்கிறோமா, அல்லது நமக்கு வேண்டிய பக்கங்களை மட்டும் திருப்பி பார்க்க போகிறோமா, அல்லது புத்தகத்தை எடுத்த மாத்திரத்திலேயே வைத்துவிட்டு இன்னொரு புத்தகத்திற்கு செல்லப் போகிறோமா? ஆக ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஆண்டினுடைய மகத்துவம் என்று வருகிற பொழுது புத்தாண்டுக்காக ஒரு கொள்கை, ஒரு ரெசல்யூஷன், ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை கை கொண்டு அதை நோக்கி செல்வது என்று ஒவ்வொருவரும் முடிவு செய்கிறோம். ஆனால் யார் அதை முழுமையாக முடிக்கிறார்கள் என்பதில் தான் சவால் இருக்கிறது. புதிய ஆண்டின் மகத்துவம் என்று வருகிற பொழுது முதலில் ஒவ்வொருவரும் சில விஷயங்களை கையாள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அந்த சில விஷயங்களில் ஒன்று, ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை என்று ஒன்று உள்ளது. அந்த தனிப்பட்ட வாழ்க்கை இந்த ஆண்டின் துவக்கம், இந்த ஆண்டின் மகத்துவம் என்று வருகிற பொழுது அதை ஏன் குறிப்பு எடுத்து வைக்கக்கூடாது? என்ன செய்ய இருக்கிறோம், எப்படி செய்ய இருக்கிறோம், என்னுடைய முன்னேற்றம் என்பது என்ன, என்னுடைய சந்தோஷம் என்பது என்ன, எது எனக்கு சந்தோஷம் அளிக்கும், எந்த விஷயங்களை நான் விரும்பி செய்வேன், எந்த விஷயங்களை நான் சாதுரியமாக கையாளுவேன், எப்படி என்னுடைய வாழ்க்கையை நான் சமநிலைப்படுத்திக் கொள்கிறேன் என்றெல்லாம் பார்க்க வேண்டுமென்றால் அதற்கு முதலில் ஒரு சுய பரிசோதனை வேண்டுமே. அந்த சுய பரிசோதனைக்குத்தான் 2025ஆம் ஆண்டின் புதிய ஆண்டின் மகத்துவம் என்று பெயர் வைத்திருக்கிறேன். இந்த ஆண்டு மிகவும் சிறப்பான ஆண்டாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் செய்ய வேண்டியது குறிப்பு எடுக்க வேண்டும். அந்த குறிப்பிலிருந்து சரியான விஷயங்களை கை கொண்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்ல வேண்டும். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, எனக்கு என்ன பிடிக்கும், நான் என்ன செய்யணும், எப்படி செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு தனிப்பட்ட நபருக்கு தான் தெரியும். அந்த தனிப்பட்ட நபர்கள் அதற்கு குறிப்புகள் எடுக்க வேண்டும், எழுத வேண்டும் என்று சொல்லுகிறேன். இரண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், செல்ஃப் கேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படின்னு என்ன? சுய பராமரிப்பு. இந்த புதிய ஆண்டின் மகத்துவத்தில் முக்கியமாக நீங்கள் ரெண்டாவது விஷயமா பார்க்க வேண்டியது சுய பராமரிப்பு, செல்ஃப் கேரை கவனிக்கணும். அதாவது உங்கள் வாழ்க்கையின் முதல் ப்ரையாரிட்டி எது முக்கியத்துவம்? நீங்கள்தான். புதிய ஆண்டில் சுய பராமரிப்புக்கு என்ன செய்ய இருக்கிறீங்க? இந்த கேள்வியை கேட்கும் பொழுது எப்படி கேட்கலாம்? என்னுடைய உடல் நலனை நான் சரியாக பார்க்கிறேனா? அதற்கு நேரம் ஒதுக்கி கொள்கிறேனா? என்னுடைய மனதை உற்சாகமாக வைத்து கொள்கிறேனா? என்னுடைய மனதிற்கு ஏற்றவாறு மனநிறைவுடன் என்னுடைய வாழ்க்கை தருணங்களை எடுத்து செல்கிறேனா? எனக்கு பிடித்த விஷயங்களில் ஒவ்வொரு நாளும் ஈடுபடுகிறேனா என்கிற கேள்விகளை கேட்டு பாருங்கள். விடைகளின் பதில்கள் ஆம் என்றால் செல்ஃப் கேர் உள்ளே இருக்கிறீங்கன்னு அர்த்தம். விடைகளின் பதில்கள் இல்லை என்றால் செல்ஃப் கேருக்கு முக்கியத்துவம் தரணும். அப்போ புதிய ஆண்டின் மகத்துவம் செல்ஃப் கேர், என்னை நான் பராமரித்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, ஒவ்வொரு ஆண்டும் தீர்மானங்கள் போடுறோம், எல்லாருமே தான், என்ன உட்பட. அப்போ தீர்மானங்கள்னு வரும்பொழுது எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான். ஒவ்வொரு புதிய ஆண்டும் தீர்மானம்லாம் இருக்கட்டும், அது ஒரு பழக்கம் மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு பதிலாக உண்மையான தீர்மானங்கள், ட்ரூ ரெசல்யூஷன்ஸ்ன்னு போடலாமா? நானும் தீர்மானம் போட்டேன், 2 நாள் 3 நாள் அப்புறம் கிடப்பில் போட்டேன்றதுக்கு பதிலாக என்னுடைய தீர்மானம் உண்மையான தீர்மானம், ட்ரூ ரெசல்யூஷன் அப்படின்னா என்னென்னா, இன்னொருத்தர் செய்யறதை பார்த்து காப்பி அடிக்கலைனாலே நம்மளோட தீர்மானம் நடந்துடும். ஏன்னா என்னுடைய குணாதிசயத்திற்கு ஏற்ற மாதிரியான ரெசல்யூஷன்ஸ், தீர்மானங்களை போடும்பொழுது அதை நான் நடத்தி காட்டுவேன், அதை என்னால் செயல்படுத்த முடியும். அதை விட்டுவிட்டு இன்னொருவரின் குணாதிசயங்களை போன்ற ஒரு தீர்மானங்களை நாம் கை கொள்ளும் பொழுது அது தோற்றுப்போகிறது. அப்போது தீர்மானங்கள் உண்மையான தீர்மானங்களாக இருக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய குணாதிசயத்துக்கு ஏற்றாற் போல தீர்மானங்களை போட வேண்டும். சரிங்களா? அப்போ தான் அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போது இதை எப்படி பண்ண முடியும், எப்படி இதை ட்ரூ ரெசல்யூஷனாக மாற்ற முடியும்னா, நம்மளுடைய மனதிற்கும் நம்பிக்கைக்கும் நேர்மையான தீர்மானங்களை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா சிம்பிளுங்க. நமக்கு எது பண்ணால் நமக்கு பிடிக்குமோ, எதை செய்யும்போது நம்ம சந்தோஷமாக இருப்போமோ அதை நோக்கின தீர்மானங்களை செய்யும் பொழுது நம்மளால் செய்ய முடியும். 2 மணி நேரம் நடக்கிறாங்க அப்படின்னு இன்னொருத்தவங்களை பார்த்து காப்பி அடித்தோன்னா நம்மளால் 2 நிமிஷம் கூட நடக்க முடியாது. இப்போது நம்மளால் நடக்க முடியறது எவ்வளோ? 20 நிமிஷமா? அப்போ 20 நிமிஷம் தீர்மானம் போடுங்க, உங்களால் நடக்க முடியும். அந்த நடப்பது பிடிக்க பிடிக்க 20 நிமிடம் 60 நிமிடமாக மாறும். அதை விட்டுட்டு இன்னொருத்தரை பார்த்து 120 நிமிடம்னு போட்டால் நம்மளால் நடக்கவும் முடியாது. அதுதான் ட்ரூ ரெசல்யூஷன் இல்லாமல் பொய் ரெசல்யூஷனாக பாதியிலே நின்று போகிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இந்த புதிய ஆண்டின் மகத்துவத்தில் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா, எதையாக இருந்தாலும் மனதளவில் நம்ம சில விஷயங்களை கையாளணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான தொடக்கமாக தான் இருக்குது. ஆனால் அது வளருதா அப்படின்னா வளரல. அப்போ தொடக்கத்திலிருந்து தொடர்ந்து வளரணும் அப்படின்னா அது அவர்களின் தனிப்பட்ட வளர்ச்சி, உற்சாகம், சந்தோஷம், ஆரோக்கியம், இது எல்லாத்தையும் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நம்பிக்கையுடன் நாம் செல்லணும். நம்பிக்கையுடனான சிறப்பான ஆண்டாக இருக்கணும்னு அவர்கள் மனதில் ஆழமாக விதை விதைக்கணும். அப்படி இருக்கும் பொழுது இந்த புதிய ஆண்டு ரொம்ப மகத்துவமான ஆண்டாக இருக்கும். ஸோ நம்மளோட வாழ்க்கையில் புதிய பல பரிமாணங்களை நாம் உருவாக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நாம் என்ன செய்யணும்னா அதை செயல் வடிவமாக மாற்றணும். அந்த செயல் வடிவமும் நம்மளோட மனதுக்கு உற்சாகம் அளிக்கக்கூடிய செயல் வடிவமாக இருக்கணும். அதாவது நம்மளோட எண்ணங்கள் தான் ஆக்ஷன்ஸுன்னு தொடர்ந்து சொல்கிறோம். நம்மளோட தாட்ஸ் தான் செயல் வடிவமாக மாறுது. அந்த தாட்ஸு செயல் வடிவமாக மாறுது அப்படின்னா மாறக்கூடிய செயல் வடிவம் நம் மனதுக்கு பிடித்ததாக இருக்கும் பொழுது நிச்சயமாக அது 100% செயல் வடிவமாக மாறிடும். அப்போது மற்றவர்களின் செயல் வடிவங்களை நாம் எடுக்கக்கூடாது. நம்முடைய குணாதிசயத்துக்கு ஏற்றார் மாதிரியான ஆக்ஷன் செயல்களில் நாம் ஈடுபடும் பொழுது நிச்சயமாக புதிய ஆண்டு மிகவும் மகத்துவமான ஆண்டாக இருக்கும். உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுவது என்னவென்றால், ஒரு அற்புதமான புதிய ஆண்டு நமக்கு வாய்ப்பாய் அமைந்திருக்கிறது. இந்த வாய்ப்பை புதிய ஆண்டின் மகத்துவமாய் மாற்றிக்கொள்வது நம் கையில் உள்ளது. UngalManathoduNaan KavithaBalaraman. இந்த நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாருக்கும் பிடித்தமான புதிய ஆண்டின் மகத்துவத்தை பற்றி பேசியிருக்கேன். உங்களுக்கும் UngalManathoduNaan KavithaBalaraman நிகழ்ச்சி பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறக்காமல் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த தலைப்போடு UngalManathoduNaan KavithaBalaraman மீண்டும் இணைகிறேன்.